பாலாத்துல தடுப்பணை கட்டுங்க தடுப்பணை கட்டுங்க தடுப்பணை கட்டுங்க எத்தனை முறை போராட்டம் நேற்று வேலூர்ல பேசுனேன் தடுப்பணை கட்டணும் அங்கே அமைச்சர் அண்ணன் வேல்மு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் அவரை பத்தி நான் பெருமையா பேசினேன் நல்லா தான் பேசுனேன் இன்னைக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்க ஒரு விளக்கம் என்ன விளக்கம் நான் கலைஞர் காலத்துல இருந்து இருக்கிறவன் நான் எத்தனையோ தடுப்பணை கட்டிட்டேன் எத்தனையோ அணை கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான் கேட்டது பாலாத்துல உங்களுடைய ஆட்சி காலம் இப்ப இருக்கின்ற நாலரை ஆண்டு காலத்துல பாலாற்று குறுக்கே எத்தனை தடுப்பணை கட்டி முடித்திருக்கிறீர்கள் அறிவிப்பு அது வேற திமுக அறிவிப்பு அறிவிப்பா தான் இருக்கும் அது எதுவுமே திட்டமா வராது அறிவிப்பு அறிவிப்பு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பல அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார் ஐந்து தடுப்பணைகளை அறிவித்திருக்கின்றார் அதில் ஒரே ஒரு தடுப்பணை பொய்கை பகுதியில் அது கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு இப்ப முடிக்கப்பட்டிருக்கிறது மற்ற தடுப்பணைகள் எல்லாம் ஐந்து விழுக்காடு பத்து பதினைந்து இருபது இவ்வளவுதான் அவர் சட்டமன்றத்திற்குள்ள புள்ளி விவரங்கள்லாம் நான் சொல்றேன் நான் அவரை நான் தப்பா நான் சொல்லல நான் கேக்குறது எத்தனை தடுப்பணைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது திறந்து திறக்கப்பட்டிருக்கிறது ஒண்ணு கூட கிடையாது ஒண்ணு கூட கிடையாது ஒண்ணு கூட கிடையாது நான் கேட்கறேன் நீங்க சொல்றீங்கல்ல அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில நீங்க இருக்குறீங்க அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாலாத்துல எத்தனை தடுப்புன கட்டி இருக்கிறீங்க நீங்க ஒண்ணு கூட இல்ல ஒண்ணு கூட முடிக்கல இப்ப இல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு மூணு கட்டி இருக்கிறாங்க செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல அதுக்கு காரணமே பாட்டாலிய மகன் கட்சி இந்த அன்புமணி ராமதாஸ் தான் காரணம் ஏன் சொல்லி போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுத்து எத்தனையோ போராட்டம் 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 இதெல்லாம் சரி நீங்க தடுப்பணை கட்டுறதுக்கு நாங்க எதுக்கு போராடணும் யா உங்களுக்கு தெரியாதா கட்டணும் கட்டக்கூடாதுன்னு இந்த மீன் நீர் மேலாண்மை இந்த நீரை சேமிக்கு சேமிக்கணும்னு அது தெரியாதா உங்களுக்குல அதுதான் நாங்க தான் நீங்க பண்ணணுமா கேட்டா நாங்கள் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி இருந்து இருக்கிறோம் அண்ணா அப்படி எல்லாம் பேர்லான்னு சொல்றீங்களே ஏன் இது கட்ட முடியாதா ஏன் கட்டல தெரியாது சொல்றான் பாரு பரவாயில்லடா தெரியாது தெரியாது இதோட முக்கியத்துவம் தெரியாது